பிரியமானவர்களே, எதையெல்லாம் இடைவிடாமல் நாம் செய்ய வேண்டும், ஏன் செய்யணும்? முதலாவது சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பன்னிரெண்டாம் வசனத்தின் அடிப்படையிலே இடைவிடாமல் வசனப்படி நடக்க இருதயத்தை சாய்க்கணும். இல்லை என்று சொன்னால் இருதயம் உலகத்திற்கு சாய்ந்து போய்விடும் அல்லது சாய்ந்து போக பண்ணப்படும். இரண்டாவதாக தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் அடிப்படையிலே இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கணும். ஏனென்று சொன்னால் அதன் தேவன் நமக்கு கொடுத்த கட்டளையும், இரண்டாவதாக நமக்கு எதிராக வருகிற ஆபத்திற்கு நாம் தப்பவும் நாம் தேவனை இடைவிடாமல் ஆராதிக்க வேண்டும். மூன்றாவதாக ஓசியா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் அடிப்படையிலே இடைவிடாமல் தேவனை நம்பணும். அப்போதுதான் எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். சிறையிருப்பான காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு விடுதலை கொடுப்பார். நான்காவதாக கொலோசெயர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின் அடிப்படையிலே இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். இல்லை என்று சொன்னால் பாவத்தில் நாம் விழுந்து விடுவோம். கடைசியாக அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தின் அடிப்படையிலே இடைவிடாமல் பிறருக்கு உபதேசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை காரணம் காட்டி நாம் பிறருக்கு தேவனை குறித்து சொல்லாமல் இருந்து விடக்கூடாது. ஆகவே இதை நாம் இடைவிடாமல் செய்வோம். கர்த்தருடைய நன்மையை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.